ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. உங்களுடைய வங்கி கணக்கில் ஒரு வருடத்திற்கு எவ்வளோ பணம் போடலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து தற்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிக்கங்க. எல்லோரிடத்துலையுமே வந்து இன்றைக்கி வங்கி கணக்கு வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து ஒன்றுக்கும் மேற்பட்ட வங்கி கணக்குகள் கூட வச்சுருக்காங்க. ஆனால் வந்து உங்களுடைய வங்கி கணக்கில் எவ்வளோ பணம் வேண்டுமானாலும் டெபாசிட் டெபாசிட் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நினைக்கிறாங்க. பணம் கிடைக்கும் போதெல்லாம் கூட சேமிப்பு கணக்கில் பணத்தை வந்து டெபாசிட்டு செஞ்சிடறாங்க. எப்பொழுது தேவைப்படுகிறதோ அப்போதெல்லாம் வந்து அதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படிங்கிறது பெரும்பாலானோருடைய எண்ணமாக வந்து இருக்குது. இது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் கிடையாது. அது வந்து ஒரு நிலையான அடிப்படையில் டெபாசிட் செய்யப்படாததால் அந்த பணம் வந்து வருமான வரி வரம்பிற்குள் வந்து வராது என்று பலரும் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் சேமிப்பு கணக்கில் பணத்தை வந்து டெபாசிட் செய்வதற்கு வரம்பு வந்து நிர்ணயம் வந்து ஆர்பிஐ செஞ்சுருக்காங்க. அதன் அதிகபட்ச வரம்பு என்ன என்று நிறைய பேர்த்துக்கு வந்து தெரிய தெரியறது கிடையாது. அதை பற்றிய விதிகள் என்ன என்பதையும் வந்து நிறைய பேர் வந்து தெரிஞ்சுக்கிறது கிடையாது. பொதுவாக வந்து ஒரு நிதியாண்டில், அதாவது ஏப்ரல் ஒன்றுலேருந்து மார்ச் முப்பது முப்பத்தி ஒன்று வரை வந்து ஒருவர் சேமிப்பு கணக்குகளில் அதிகபட்சமாக பத்து லட்ச ரூபா வரையும் வந்து பரிவர்த்தனை வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு மேல் பரிவர்த்தனை செய்தால் அது வந்து வரி வரம்பிற்குள் வரக்கூடிய ஒரு சூழல் வந்துடும். அதற்கு வந்து நீங்கள் வரி கட்ட வேண்டிய சூழலும் இருக்கும். ஒருவர் பத்து லட்சத்திற்கு மேல் டெபாசிட் செய்தால் அந்த வங்கி வந்து வருமான வரித்துறைக்கு தகவல் வந்து தெரிவிச்சிருவாங்க. அப்போது வருமான வரித்துறை அந்த ப அந்த அந்த பணத்திற்கான ஆதாரத்தை கேட்டு நோட்டீஸ் வந்து அனுப்புவாங்க. அதுக்கு வந்து முறையாக தகவல் சொல்லலாம், அந்த பணத்துக்கு உண்டான வரியை வந்து செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி வருமான வரித்துறையிலன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு வருஷத்துக்கு பத்து லட்சத்து ரூபாய் பத்து லட்ச ரூபாய்க்குள்ளே வந்து ப பரிவர்த்தனை செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதிகபட்சமாக வந்து இப்போ ஈஸியாக தானே இருக்குது, கூகுள் பே, ஜிபே, ஃபோன்பே இது மாதிரி நிறையா இருக்குது. நிறையா பணம் அங்கே அனுப்புகிறோம், இங்கே வருது, அந்த மாதிரி நிறையா நீங்கள் பண்ணுறது வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு அதிகமாக இல்லாமல் பார்த்துக்குங்க. அந்த மாதிரி பத்து லட்ச ரூபாய்க்கு அதிகமாக இருந்துச்சுன்னா அது வந்து நீங்கள் வந்து வருமான வரித்துறை நோட்டீஸ் வந்து எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும், அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த பணத்துக்கு உண்டான வரியை வந்து செலுத்துகிற மாதிரி இருக்கும். நன்றி.